இது மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்தோடனே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே இப்படி எடுத்து நல்லா ஆற விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான கந்தரப்பம் ரெடி ஆகிடும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு.
மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதுலேயே சர்க்கரை தான் ஏற்கனவே இருக்குது, இன்னும் பாகில் போதும்.
அம்மா குண்டு குண்டியா போடுமா. நான் போடுறேன்.
குண்டு குண்டாலாம் வராது இதில்.
அம்மா
ஏன்னா இரு ஒரு நிமிஷம் இரு வரேன்.
ஆ கார்த்திகை தீபத்துக்கு என்ன ஸ்பெஷல்?
ம் என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ஆ.
இதோ கந்தரப்பம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு வந்து உளுந்து ஊற வச்சுருக்கேன், வெள்ளை உளுந்து. அப்புறம் கால் கப்பு பாசிப்பருப்பு, மூணும் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதோ இங்கே வந்து வெல்லம் வந்து அடுப்பில் கரைச்சிட்ருக்கேன். இதை கரைச்சி வடிகட்டி ஆற வச்சு இதில் ஒன்றா அரைச்சிட்டு சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து கார்த்திகை தீப ஸ்பெஷலுங்க. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க நம்ம, ஏன்னா சக்கரை பாகு வந்து வடிகட்டி ஆற வச்சு அதை தான் ஊற்றி அரைக்க போகிறோம். அதனால் தண்ணி அதிகமாக ஊற்றி ஆற இது பண்ணக்கூடாது, அரைக்கக்கூடாது. சக்கரை பாகு ஊற்றி தான் அரைக்க போகிறோம். சக்கரை கரையிட்டோம். ஆற வச்சுட்டு அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல நல்லா அரைச்சிக்கோங்க. ஏன்னா சக்கரை ஊற்றுனதுக்கப்புறம் அரைச்சா அரையாது. அதனால் ஃபஸ்ட்டு இதை முதல்ல அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாதி அரைச்சி எடுத்தோடனே இந்த சக்கரை பாகை ஆற வச்சு இதில் ஊற்றி நல்லா வடிகட்டிட்டு ஆற வச்சு ஊற்றிட்டு அரைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி சக்கரை பாகை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பதம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகு வந்து பாகுலாம் பதம்லாம் கிடையாதுங்க. சர்க்கரை வந்து தண்ணியில் கரைஞ்சால் போதும். சர்க்கரை எவ்வளோன்னா, இப்போ நான் வந்து ஒரு கப்பு அரிசி இதெல்லாம் எடுத்திருக்கேன்ல, அதுக்கு வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை. இதுதான் ப பாகு பதம்.
கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் உப்பு அப்போ அரைக்கிறப்பயே வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. சர்க்கரை தூக்கலாக காமிக்கும். நல்லா இந்த மாதிரி கெட்டி பதத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து எண்ணெய் சுட வச்சு வச்சுருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் வந்து கம்மியாக மாவு எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன கரண்டியில் மாவு எடுத்து எண்ணெய் சுட்டுட்டு இருக்குல்ல, அப்படி மீடியமாக அடுப்பை வச்சுருங்க. இப்படி ஊற்றி விட்றிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்து மேலே தானாக மேலே வெந்தோடனே மேலே இது பண்ணி வரும். அப்போ வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. அது வரைக்கும் வச்சு பெரட்டாதீங்க. இப்போ பாருங்கள், அடிப்பக்கம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து இப்படி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா வெந்து ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். நான் வந்து அகலமான பாத்திரத்தில் போடுறதுனால நான் நிறைய போடுறேன். நீங்கள் வந்து சின்னதாக பாத்திரத்தில் போட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. அது மாதிரி வேக விட்டுட்டு விட்டு ஒன்று ஒன்றும் வெந்ததுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் போடுங்க. வெந்ததுன்னா தானாகவே அது வந்து மேலே வந்து அடி பிடிக்காது. அடி பிடிக்காமல் மேலே அது தானாகவே வெந்து மேலே வந்துடும். அப்போ பெரட்டினா போதும். அது பாருங்கள், வெந்துருச்சு. இப்படி பிறண்டுக்கும் அதுவே தானாக. நம்ம வெந்துருச்சுன்னா நல்லாவே வெந்துருச்சுன்னா இப்படி தானாகவே பிறண்டுக்கும். பொன்னிறமாக வெந்தோடனே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தோடனே இப்படி எடுத்து நல்லா ஆற விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான கந்தரப்பம் ரெடி ஆகிடும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்யவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு.
கொஞ்சம்.
இந்த மாதிரி சின்ன கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான கந்தரப்பம் ரெடி ஆகிடுங்க. முருகனுக்கு ரொம்ப உகந்தது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.